உங்கள் முத்தமிழ் போற்றும் முதற்கண்ணாகிய உங்கள் அனைவருக்கும் மதிப்பும் மரியாதையும் மிக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சீனாவில் தோன்றி உலகெங்கும் பரவி நம் நாட்டு மக்களை கதற வைக்கும் இந்த கொடிய விஷமுள்ள கொரோனாவை நம்மால் மட்டும்தான் அழிக்க முடியும். அதற்கு தேவை உங்களுடைய ஒத்துழைப்பும் ஒற்றுமையும் மட்டும்தான். ஆம், நம் இதயங்களின் கனவுகள் சிகரங்களாக உயர வேண்டாமா? நம் நினைவுகளின் எண்ணங்கள் மலர வேண்டாமா? நம் நாட்டு மக்களின் பாசமும் நேசமும் நீண்ட காலம் நிலைக்க வேண்டும் என்றால் அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பிற்குரிய மக்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். 144 தடை உத்தரவிற்கு பின் இந்தியாவுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் இரவும் பகலும் தாய் தந்தையை மறந்து உறவுகளை இழந்து உண்ணாமலும் உறங்காமலும் தனது ஆசைகளையும் கனவுகளையும் தூக்கி போட்டு எங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் எங்களுடைய நாட்டு மக்களை இந்த கொடிய விஷமுள்ள கொரோனாவிலிருந்து காப்பாற்றிடுவோம் என்ற நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கின்ற தெய்வங்கள் மாபெரும் கடவுள் அல்லவா? மருத்துவர்கள், செவிலியர்கள், காவலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்வோம். அதற்கு நாம் செய்வது ஒன்றுதான். அன்பிற்குரிய மக்களே, வீட்டில் இருங்கள், தனித்திருங்கள், விழித்திருங்கள், கொரோனாவை துரத்திடுவோம். நன்றி, வணக்கம்.